சரி, என்ன ஆளே அந்த பக்கம் வரமாட்டேங்கிறா?
எங்க நம்மளுக்கு வேலை, வேலைக்கு போனேன், வீட்டை சுத்தம் பண்ணணும், வீட்டை சுத்தம் பண்ணேன்.
ம்.
ஏப்ல ஏய் அதான் கரெக்ட் வாணி.
வெயில் ஒன்றுமே தெரில.
எல்லாம் காய்ச்சல் எல்லாம் மெட்ராஸ் அனுப்பிச்சுடு.
குண்டா தட்டு வந்தால இல்லப்பா, மார்கழி மாசம் மாடுங்கன்னு
ஆ,
தை மாசம் தாய் கண்ணு பொலியோ மார்கழி மாசம் மாடுங்கன்னு பொலியோ.
ஒரே தடவை
பாரு, ஏன்னா என் முன்னாடி யார் காமிச்சது? இது வா சுசி, தூக்கி வை வா.
ஒண்ணும் பண்ணாது. பானையெல்லாம் எடுத்துருங்க. சுசிலா தூக்க முடியுமா?
ரெண்டு பேர் சேர்ந்து தூக்குங்க.
ரெண்டு பக்கம் போய் ஆள் கொண்டு
மனுஷனுக்கு மாட்டுக்கு எல்லாத்துக்கும் போடுறதுதான்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சாமி. வா சாமி, நல்லா இருக்கியா? ஆ.
வா.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
தண்ணி
கரெக்டு தான், கரெக்டு தான்.
இல்ல பொங்கல்.
அமுக்கிருப்பாங்க.
நீயே எடு.
மாமா எடுக்க சொல்லு, வச்சு ஒரு அமுக்கு அமுக்கலாம். மாமா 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 எடுத்தா தலையை வச்சு ஒரு அமுக்கு அமுக்க வேண்டியதுதான்.
யாரும் அமுத்துறதில்ல, வா உன்னை. இல்ல, அவன் இது சாமி அமுத்துவாங்க யாருமே.
இல்ல இல்ல, மாமா எடுத்தா கட்டாயம் பிடிச்சி அமுக்க வேண்டியதுதான்.
இப்ப எடுத்துட்டு தான் கற்பூரம் போத்துவாங்க. இப்ப கடிச்சுக்க. அப்படியே வா, இப்படி மாட்டுக்குள்ள சுத்தின்னு போயிட்டு. இரு இரு இரு.
நீ என்னென்ன சொல்ற செய்யறோம்.
இல்ல, கல்லு தள்ளி விட்டு தாண்டது இரு. கல்லு தள்ளிடணும்.
ஏடா கற்பூரத்தை பொறுத்து.
இரு, இருமா, கல்ல தள்ளணும் முன்ன. தள்ளிட்டீங்களா ஒண்ணு?
ஏன் மாமா வருஷம் வருஷம் தானே செய்யறீங்க, மறந்துடுறாரு அதுக்குள்ள?
நம்ம நினைச்சே பண்ணுவாங்க.
ஆ, வருஷம் வருஷம் செய்யறாரு, மறந்துடுறாரு.
வாங்க வாங்க.
ஏன் மாமா ஐயோ, ஒரு வேஷ்டி தான் கட்டுற, ரெண்டு பேரும் லுங்கி கட்டிட்டு இருக்கீங்களா?
வேட்டி தான் கட்டிக்கணும்.
ஆ
கட்டுறாங்க.
கட்டணும்.
ஆமா கட்டணும். பொங்கல் எதுக்கு
நாள்ல வேட்டி கட்டி தான் இன்னைக்கு சாமி கும்பிடணும்.
கும்பிடணும்? லுங்கி கட்டிட்டா
அதை பிணைஞ்சி மாட்டுங்களுக்கு ஊட்டிட்டு அப்புறமேல அடுப்பு தள்ளணும்.
உளுந்து கும்பிடுற காரு.
கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு அப்புறமேல மாட்டுங்களுக்கு ஊட்டிட்டு அந்த பழம் தேங்காயை எடுத்துட்டு
நான் தண்ணி குடிச்சு கையை கழுவிட்டு குடிப்பேன் குடிச்சு. தண்ணிக்கு பாரு. சொம்புல இங்க பாரு, அந்த அந்த சொம்பு எடுற இசை நீ நான் எடு தண்ணிக்க சொம்பு எடுத்த தண்ணி ஒரு சொம்பு
அதுதான் மாட்டுக்கு ஊட்டிட்டு தான் அடுப்பு தாண்டணும்.
இங்க சொம்புல தண்ணி
அடுப்பு தாங்கணுமா மாடு?
சரிங்க, அது
இந்த அங்க வைக்க நீர் வேலை வருது. தேங்காய் உடச்சிக்கிறேன்.
சுத்தி விடுமா கொஞ்சம். தண்ணி கற்பூரத்தை சுத்தி விடுமா. அப்படி விடுமா, அவ்வளோதான் விடுமா. அந்த தட்டில் கொஞ்சம் வாங்கு.
இருக்க கற்பூரம் நேரு.
அதெல்லாம் சாங்கியம் இல்லை, வாங்கி மாட்டு கூட்டு நீ எரிஞ்சுனே இருக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் கணக்கு இல்லை. எந்த மாட்டுக்குனாலும் மாடுன்னா சரி போதும் விடுமா.
விடு விடு, போதும். சூடாக்குதா?
கொஞ்சம் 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 மாட்டு வாயில் வச்சுட்டு வா எல்லா மாட்டுக்கும்.
கரெக்டாக மாடு கேட்குது பாரு.
ஆடா ஆடா ஆடா.
அது ஒன்று ஒன்று தின்றதில்லை, எங்களுக்கு ஒன்று தின்னு சும்மா அப்படி அமட்டே
ஆ
எல்லாருக்கும் ஊட்டணும் வாங்கி.
வரிசையாக கொடு.
சுமாரா வாயில தடவி விடு, இல்லைன்னா விடு கம்மனு.
சும்மா ஒதுக்கு மேலே தடவி விட்டா போதும்.
அது மூக்கு பிடிக்காது, சத்தி மூக்கு பிடிக்காத.
ஏய் வானான்னு சொல்றாங்களே, வாரிட்டு
வாங்க வாங்க.
வேலைக்கு கொஞ்சம் விடலாம்.
கொஞ்சம் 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 விடுங்க.
கொஞ்சம் வா வேலை
அவங்க கிட்ட கொடுக்குறீங்க உள்ளே இருந்து.
வா, வச்சுட்டு வந்து குடி.
இப்ப தாண்டுங்க அடுப்ப, இப்ப தாண்டுங்க அடுப்ப.
அவரு தாண்ட மாட்டேன்.
எல்லாத்துக்கும் சாப்பாடு ஊட்டிக்கிட்டாங்க பொங்கல் வச்சு.
தாண்டணும். வாங்க, கற்பூரம் அஞ்சிச்சு வச்சு வச்சிருந்தா கூட இருந்துக்கும்.
நாங்க இங்க கற்பூரம் எரிஞ்சதை பார்த்து தான் வந்தோம். இல்ல இல்ல, திரும்பி பார்த்த வைக்கூடாது.
நான் என்னமோ பார்த்தேன், நீங்க பார்த்தீங்களா?
ஆ ஆ நெருப்பு இருக்குதா?
வா வா, தாண்டி வா.
அடுப்புக்கு ஆள் வரணும்னா வைக்கணும் பாப்பா. தரோஜனா நீ புடின.
அத வா, அத வா.
இரு பாப்பா.
ஆ
அந்த மாடு தாண்டணும். ஆ ஆ, சூப்பராக தாண்டிடுச்சு. மாமா எங்கிட்ட கொண்டு வரீங்க? ஐயோ.
புடியா அந்த கண்குட்டி ஒடியா.
எனக்கு கூட கொஞ்சம் போடுங்கக்கா, போடவே இல்லை. ஆ போதுங்கக்கா, போதுங்கக்கா. ஆ யாருக்குமே தெளிக்கல. அந்த மாமா மாட்டுக்கு தெளிச்சுட்டு வச்சிட்டாரு. ஆ 3 நாள் ஆயிடுச்சுக்கா நான் வந்து உங்களை தான் காணோம். ஆ எல்லாமே வந்திருக்கோம். எல்லாம் வந்து சேலம் போயிருக்காங்க அக்காவை பார்க்க. சும்மா பார்த்துட்டு வரோம். மதியம் காலையில சாமி கும்பிடு.
கல்லு தாண்டினா சரி போ.
ஆ நாளைக்கு திருப்பத்தூர் போயிடுறாங்க. அப்படியே இன்னைக்கு மதியம் இப்போ கிளம்பிட்டாங்க, திருப்பத்தூர் போயிடுறாங்க.
அவ்வளவுதான் போ.
இதுக்கு ஊட்டுக்கண்ணே, ஊட்டு ஊட்டு.
ஊட்டு ஊட்டுன்னா சாப்பிட மாட்டேங்குது. அதுதான்.
அதானே ஏமா இப்படி பண்ணுது?
ஆ.
அவ்வளோதான். நல்லா வாயிலப்ப வச்சு விட்டா சரி.
அது வாய் திறந்தா தானே வைக்கிறதுக்கு. அது வாயே திறக்க மாட்டேங்குது. ஆ ஆ எல்லா மாட்டு வாயிலையும் இருக்குது கண்ணு, போக்கண்ணு.
கழுவீரு, போதும் கழுவீரு, அவ்வளவுதான். ஒரு ஒரு பருக்கு வாய்க்குள்ள போனா போதும்.
அடுப்பு தாண்டணுங்களாம், பொங்கல் வச்ச அடுப்பு. ஆஹா, அந்த கண்ணுக்குட்டியா?
அதான் அந்த பொலி தண்ணி உழுகலன்னு வந்து வாங்கின்னு போறாங்க.
அது எவ்வளோ நல்லது.
அங்க நல்ல தண்ணி இருந்தா குடுமாரா, அலசி ஊத்திக்கிட்டு. பாப்பா, அந்த பாட்டில் நல்ல தண்ணி.
அக்கா பேசவே இல்லை, பார்க்கவே இல்லை, பேசவே இல்லை.
பேசினே இருந்தேன்.
ஆ இல்லை அக்கா அவங்களே. வெயில் வெயில். ரெண்டு தடவை வந்து பார்த்தேன். எத்தனை மணிக்கு வந்தீங்க?
பரமேஸ்வர்.
ஆ வா.
நல்லா இருக்கே கண்ணு.
ஆ நல்லா இருக்கேங்க. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்கண்ணே. நீங்க
அத்தை வாங்க அத்தை, நல்லா இருக்கீங்களா அத்தை?
சரி.
ஆ ஆ வீடியோ எடுத்து நான் முந்தா நேற்று நைட்டு.
எப்போ வந்த?
நேற்று உங்களை கூப்பிட்டேன், உங்களுக்கு யார் கேட்கல. கோபால் மாமாட்ட வந்து பேசிட்டு இருந்தீங்களா?
நேத்தா?
ஆ போன் காலையில.
காலையில் முந்தா நேத்தா?
நேற்று காலையிலேயேங்க அத்தை. பூ வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல.
பூ நான் என்னத்துக்கு?
முந்தா நேற்று உதிரி பூ வாங்கிட்டா ஒரு வாரத்துக்கு வேணும் அப்படின்னாலும் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல.
கருணாகரனுக்கு நான் சொன்னேன்.
ஆ ஆ. விட்றா.
அவ்வளோதான், மூணு வச்சு
பிள்ளைங்களாம் இருந்திருந்தாங்கன்னா
ஆமா கண்ணு, ரொம்ப ஆசை.
இந்த மாதிரி எங்க வீட்டு புள்ள டிவி பார்க்குது.
ஆமா, எங்க ரெண்டு பேரையும் அவளை காணோம்?
அவ தானே முன்னாடி நிக்கிறாளே. அதேன் தான் அங்க நிக்கிறேன்.
எங்கக்கா? ஆ, கண்ணாடி கண்ணாடி பாருங்க.
ஏய், சாப்பிட்டு போங்க வாங்க.
இன்னும் கொஞ்சம் போதும்டா, போதும் போதும் போதும்.
அவசரத்துக்கே போகாது.
நிறைய ஏற்றிட்டே லோடு.
அது எப்படி? அது போய் எதனா அடிப்பாங்க.
ஞாயிற்றுக்கிழமெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, தை அமாவாசைக்கா.
ஆ, ஆ.
யாரும் போட்டு மாட்டேன்னுட்டாங்க.
சாப்பிட்றவங்க சாப்பிட்றாங்க, சாப்பிடாதவங்க கிடையாது. நாங்கள் சாப்பிட மாட்டோம். ம் எங்களுக்கு குலதெய்வம் சைவம். அமாவாசை ஒரு நாள் தான் விரதம் இருக்கிறோம். அன்னைக்கும் சாப்பிட்டுக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணுறது சாமி?
அக்கா, மத்த மாசம்னா
தை அமாவாசை என்ன? ஆமாங்க, இருந்தாலும் இத்தனை
அப்படி அங்க உட்கார வச்சுக்கலாமா? நிழல்ல பிளாட்டா இருக்குது.
உள்ள இடம் தான் உட்கார வச்சுக்கோங்க.
உள்ள மேடு
இதா அங்க கூட நல்லா இருக்கு.
நாத்தம் அடிக்குதா?
ஆ, இதா அங்க கூட நல்லா இருக்குது.
அப்படிதான் உட்காந்து
இதா அங்க, அங்க கூட நல்லா இருக்குது. எல்லாம் பிணைஞ்சி பிரசாதம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கரெக்டாக வந்துட்டேன்.
அந்த நீலாளுக்கு ஒரு போன் பண்ணுங்க.
அதான் நான் நினைச்சேங்க அண்ணா, எங்க லீலால காணண்ணே.
வந்து வந்தா.
இந்த கை நோக்கிக்கோ, அப்படியே எடு. என்ன யாரெல்லாம் சாப்பிட்றதா
இல்ல, உக்காந்தா எந்திரிக்க முடியல.
எனக்கு உட்காரவே முடியாது. போதும்.
வடவை வடவை ஒண்ணு.
ஃபுல்லா தெரியுது நம்ம.
வடை சத்தி எங்க போயிட்டா?
வர வர வர.
அட, கல்ல
எடுத்து எடுத்து, அது கல் மேல கூட உட்காந்து எடுத்துரும் முடியாது.
ஆமா, அந்த கல்லு மேல உட்காந்துக்கலாம்.
ஏய் சன்விகா.
இல்ல கண்ணு, நான் வீடியோக்குள்ள போயிட்டேன்ல இப்போ. ம், வெளிநாடெல்லாம் போயிடுச்சு என் வீடியோ. ஆமாக்கா, இந்த சாப்பாடு மாதிரி கொடுப்பனே எதுவும் இல்லை.
பெரியப்பா சாப்பிடுங்க.
எங்க சின்ன பாட்டி வீட்டு குடும்பம் இது. எங்க சின்ன பாட்டி பேத்தி பேத்தி வீட்டு குடும்பம். எங்க பாட்டிக்கு சொந்த தங்கச்சி குடும்பம். பட்டி விட்டு இந்த சாப்பாடுங்க நல்லா நிறையா இருக்குது. பூசணிக்காய் சாதம், சாம்பார், ரசம். நான் வந்து இப்போ தான் அங்கே வீட்டில் சாப்பிட்டு வந்தேன். மாமா வந்தார், அவருக்கு டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு சாப்பிட்டேன். அதனால சாப்பிட முடியல. அதனால பொங்கல் சாதம் சூப்பராக இருக்கும் பாருங்க. அப்படியே அரிசியே தெரியாது, செம்ம சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் என்ன தான் பொங்கல் சாதம் செஞ்சு சாப்பிட்டாலும் இந்த டேஸ்ட் வராது. அடுப்பு பற்ற வச்சு மண்பானை வச்சு செய்வாங்க. அதான் மண்பானை அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க பாருங்க. அங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க கொஞ்சம் பேர். எல்லாம் நிறையா உட்கார முடியல. நல்லா பக்கத்துலேயே வீடுங்க, எல்லாம் அவங்கவுங்க வாங்கிட்டு போயிட்டாங்க கையில். அங்கே போகணும், அங்கே கூப்பிட்ருக்காங்க. போய் தலையை காமிச்சிட்டு அப்படியே வாங்க, மாட்டுப்பொங்கல், பொங்கலோ பொங்கல், மாட்டுப்பொங்கல் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் ஊர் மாட்டுப்பொங்கல் எப்படி இருக்குது? நிறைய கூப்பிட்டாங்க. கெஸ்ட்டு வந்தனால போக முடியல. மூணு நாலு பேர் கூப்பிட்டாங்க, போக முடியல. புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். பாருங்கள், எவ்வளோ வில்லேஜுங்கிறோம், எவ்வளோ இயற்கையில் அப்படியே காற்று ஓட்டமாக உட்காந்து எல்லாம் நிழல்ல தென்னை மரம் மாமரம் நிழல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் கிடைக்குங்களா டவுனுக்குள்ளே? கிடைக்காது. இதாங்க எங்கள் ஊர். நானும் ஊருக்குள்ளே போய் எடுக்கலான்னா எடுக்கவே முடியல. வரது ஒரு நாள் ரெண்டு நாள் வீட்லேயே வேலை சரியாக போயிடுச்சு.